நாயகம் செல்லல்லா அலை செல்லமுடைய தோழர்களுடைய ஒரு சில வரலாறுகளை உங்களுக்கு மத்தியிலே சொல்லலாம்னு நினைக்கிறேன் அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே ஒரு இளைஞனை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அவருடைய இருபத்தி ஒன்பது வயதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு தெரியாது அவர் இந்த உலகத்துக்கு யாருண்டே தெரியாது அவருடைய பேர் தெரியாது அவர் எங்க வசித்தார் என்று தெரியாது ஆனால் இந்த ஊர்வாசிக்கு அவர் தலைவர் ஒரு பொடியன் ஷாது பின் மொஹாத் ரவியல்லான் அவர்கள் ரசூலுல்லாஹ் தன் வாயினால் சொன்னார்கள் ஃபில் ஜென்னா ஷாதுபின் மாது ஜென்னா வாசி என்றார்கள் சொல்லுல்லா சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டு இந்த பூமியில் நடமாடக்கூடிய மனிதர்களில் அவர் ஒருவர் இந்த உலகத்திலே வாழுகிற நேரமே அவர் சொர்க்கவாசி என்ற அந்த விஷயம் கிடைத்தால் ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும் நடமாடுகிற நமக்கு நீங்கள் சொர்க்கவாசி என்று சொன்னால் அதை விட ஒரு இன்பம் இருக்குதுதா அல்லாஹுடன்ல யார்லேயும் ஷாதுபின் மாது ஒரு இளைஞனாக நிற்கிற நேரம் அல்லாஹ் அவருக்கு ஹவுஸ் என்ற ஒரு குளம் மதீனாவில் ரெண்டு குளம் இருக்குது ஹதரஜ் ஹவுஸ் அந்த ஹவுஸ் குளத்திலே ஒரு இளைஞனை தலைவராக்கி வைத்திருந்தார்கள் அல்ல அந்த பதவி அவருக்கு கொடுத்திருந்தான் அந்த பதவிதான் ஜென்னாவுக்குரிய வாசலை அவருக்கு திறந்து கொடுக்கக்கூடிய பதவி பெருமானர் செலல்லாலை செல்லமுடிய ஆரம்ப காலம் ஹஜ்ஜி ஹஜ்ஜி நடக்கிற நேரத்தில் மக்கள் நிர்வாணமாகி விடுவார்கள் அவர்கள் அதாவது கைகளை தட்டி நிர்வாணமாக காபு துல்லாவை தவாப் பண்ணுவார்கள் விசில் அடித்து கொண்டிருப்பார்கள் அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இருக்கிற நேரம் ஹஜ்ஜிகளுக்கு கூடாரம் அமைத்துக்கொண்டு கொண்டு மக்கள் ஒவ்வொரு திசையிலிருந்து வருவார்கள் இப்ராஹிம் நபியை உருவாக்கி அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்ன அந்த ஹஜ்ஜை அவர் எதை சொன்னாரோ அது அவ்வளோ மாறி இருந்தது ஆனால் காபா தவாப் செய்யப்பட்டிருந்தது புனிதம் என்று அவர்கள் எதை நினைத்தார்கள் என்றால் அதாவது அத்தனை நிர்வாணமாக இறைவனுக்கு முன்னாடி நாம் அடங்குவது என்பது இப்படித்தான் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள் அப்படி அவர்கள் ஹஜ்ஜை வேறு விதமாக கொண்டிருக்கிற நேரம் ஹஜ்ஜுடைய காலத்தை ரசூலா தவாவுக்கு பயன்படுத்துவார்கள் கூடாரங்களுக்குள் நுழைவார்கள் தட்டி கேட்பார்கள் வரவாண்டு கேட்பார்கள் கூடாரக்குள் வந்தவர்களிடம் பேசுவார்கள் ரசூல் பிஸ்னஸ் எப்படி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் போட்டு இப்படி செய்தால் இவ்வளோ வாடிக்கையாளர் வருவார்கள் இவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுத்தால் இப்படி என்பது மாறி பெருமானன் செல்லலாழி செல்லும் அவர்கள் இந்த தீனை கொண்டு செல்வதற்கு நிறைய விஷயங்களை சிந்தித்தார்கள் அதுல ஒன்று தான் அந்த கூடாரத்துக்குள் நுழைவார்கள் அந்த மக்களோட பேசுவார்கள் என்ன பேசுவார்கள் தெரியுமா இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்வார்கள் அந்த மக்களுக்கு ஏற்றுக்கொண்டால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் இப்படி வந்தவர்கள் தான் அவர் பெருமானர் சொல்ல அவருடைய கல்புகளை எல்லாம் திறந்து கொடுக்கிறார் அவர்கள் சொன்னார்கள் உங்களை எங்கள் ஊருக்கு கொண்டு போவோம் என்றார்கள் ஏனென்றால் பெருமானதை சொல்லுகிற நேரத்தில் அவர்களுக்கு ரொம்ப சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கில்லை மக்கத்து வாசிகளுக்கு குருவான் என்றா அவர்களுக்கு புதனமாக இருந்தது தௌராத் அவர்களுக்கு தெரியாது ஆனால் மதீனத்து வாசிகளுக்கு அது ரொம்ப பரிச்சயமானதாக இருந்துச்சு பக்கத்து வீட்டில் யகூதி யகுதிகள் தௌராத்தை பற்றி பேசுவார்கள் இஞ்சியில் அவர்களுக்கு தெரியும் ஏன்டா அவங்க பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் அந்த பக்கம் யகுதி இந்த பக்கம் யகுதி சந்தையில் சந்திக்கிறது யகுதி அதாவது அவங்க வியாபாரம் யகுதியோடு செய்தார்கள் அதனால் மதீனத்து வாசிகளுக்கு இறைவேதம் என்று சொல்லுகிற நேரம் எங்கள் பக்கத்து வாசிகள் அதாவது யகுதிகள் பேசக்கூடியதுக்கு ஒத்தாக நிற்கிறதே இலகுவில் அவர்கள் புரிந்து கொண்டார்கள் அந்த நேரத்தில் இந்த இளைஞன் தன்னுடைய தலைமை பதவியை பெருமானாருக்கு கொடுக்கிறார் யாரை சொல்லல்லா எங்க ஊருக்கு என்கிறார் இந்த இளைஞனுக்கு கீழே ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது ஹவுஸ் என்ற குலத்தின் தலைவர் தன்னுடைய தலைமை எந்த ஒரு பணமும் இல்லாமல் பெருமானர் கையில் ஒப்படைத்து அழகு பார்த்த தலைவருடைய மரணச் செய்தியை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ஷாதுபின் மாதரது அல்லாவுடைய மரணத்தை பற்றி நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கிறோம் இந்த மரணத்தை படிக்கிற நாம் நம்முடைய மரண நாள் இது நடக்க வேண்டும் என்று இறைவனும் பிரார்த்திக்கணும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் என்ன சொல்கிறான் என்னை சந்திக்க விரும்புவனை நான் சந்திக்க விரும்புகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான் தோழர்கள் ஆங்காங்கே இருந்து கொண்டு ரப்புல் ஆலமீனை சந்திக்க விரும்பினார்கள் தன்னுடைய கடைசி பயணத்தை அவர்கள் எப்படி நினைத்தார்கள் என்றால் ரப்பை சந்திக்க போகிறோம் அதற்காக வேண்டி அத்தனை ஆயத்தங்களையும் செய்ய வேண்டும் என்று உணர்வோடு நேரங்களையும் காலங்களையும் செலவழித்துக் கொண்டிருந்தார்கள் ரப்பை பார்க்க வேண்டும்

பயணத்துக்குரிய அதாவது கபரிலே போய் ரசூல் செல்லா அலை செல்லும் அவர்கள் ரசூலுல்லாஹ் எல்லா ஜனாசாவுக்கும் கபரில இறங்க மாட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஷாது பின் ரதி அல்லான் அவர்களை ரசூலுல்லாஹ் குழுப்பாட்டினார்கள் ரசூலுல்லா கஃன் செய்தார்கள் ரசூல் செல்லல்லா உழைவு செல்லும் அவர்கள் அவரை கொண்டு போய் அப்படியே கபரிலே வைத்தார்கள் வைத்துவிட்டு முகத்தை திறந்து முத்தம் கொடுத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுபஹான் அல்லாஹ் என்றார்கள் அல்லாஹ் அக்பர் என்றார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஏன் யா ரசூலுல்லா இந்த உலகத்திலே ஒரு கபிர் நெருக்கப்படக்கூடாது என்று இருந்தால் நெருக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அது சாதுடைய கபராக இருக்கணும் அல்ல கூடி ஒருவர் அவர் சொல்லிவிட்டு ரசூல்லா சொன்னார்கள் சாதுபின் மாதுடைய கபர் ஒரு தடவை நெருங்கி விட்டது பிறகு அது விசாலமாகி விட்டது என்றார்கள் ரசூல் சல்லா அலி அவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் சாது பின் பத்தி நிறைய புகழ்ந்தார்கள் ரசூல்லா மௌத்தாவதுக்கு ஒரே ஒரு வருடம் இருக்க சஹாபாக்கள் அவ்வப்போது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஷ் நான் பார்த்தேன் என்ன சஹாபாக்கள் ஏஞ்சை எடுத்து அந்த பட்டை எடுத்துட்டு அவருடைய சாஃப்ட் தன்மையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் பெருமான கடந்து போகிற நேரம் சொன்னார்கள் என்னப்பா இந்த பட்டு இந்த உலகத்தில் யாரும் பார்க்காத ஒரு பட்டு ஒரு கைக்குட்டி அல்லா சாதுக்கு கொடுப்பான் தெரியுமா என்றார்கள் அந்த கைக்குட்டை எப்படி தெரியுமா இந்த உலகமே பார்க்காத ஒரு அற்புதமான ஒரு கைக்குட்டை அவர் பயன்படுத்துவார் சாதுபின் மாதுக்கு ஜென்னாவில் உள்ள அந்தஸ்து தெரியுமா என்று ரசூல் செல்லாலை செல்லும் அவர் மரணித்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது இப்பொழுது சுமார் நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சம்பவம் நடக்குது பெருமானார் மனதில் அவர் இடம் பிடித்திருந்தார் நீங்கவே இல்லை பெரும் பெரும் தோழர்களுடைய ஜனாஜாவிலே அழுதார்கள் மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள் என்றால் இவைகளை படிக்கிற நாம் இறுதி பயணம் என்பதை அதிகமாக நினைப்பது மட்டுமல்ல நம்முடைய பயணத்துக்கு இறுதி பயணத்துக்கு மலக்குமார்கள் சங்கமிக்க வேண்டும் அவர்கள் கலக்கணும் அவர்கள் வரணும் நல்ல முறையில் ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி மனமான முறையில் இந்த பூமியை விட்டு பிரிந்து போகணும் என்ற லட்சியம் நமக்குள் வர வேண்டும் என்பதற்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறேன்